அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள பல வீடியோக்களை வந்து நம்ம போட்டுட்டு வரோம். வழக்கம் போல் நம்மளுடைய Online Astro Trichy T V வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்க வேண்டிய சந்தேகங்கள் நிறைய அவங்க மனசுக்குள்ளாரே இருக்கும். பட் அவங்க வந்து வெளியில வந்து யார்கிட்ட கேட்கறது, எப்படி இது பண்றது அவங்களுக்கு தெரியாம இருக்கும். நீங்க கீழே என்னுடைய செல் நம்பர் இருக்கு, இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரே ஒரு சந்தேகத்துக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்க கொஸ்டின்ஸ் கேளுங்க. அந்த ஒரு கொஸ்டின்ஸ்க்கு நான் வந்து பதில் சொல்றேன். ஒரே கொஸ்டின் தான் கேட்கணும். அதில் உங்க ஜாதகத்தை வச்சு கேட்கக்கூடாது, பொதுவான கேள்வியா இருக்கும், சரிங்களா? இப்போ இப்போ ஒரே ஒரு உதாரணம் என்ன சொல்றேன்னா, வீட்டில் தனம் சேர எண்ணம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி, இது பொதுவான கேள்வி. அதே மாதிரி பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இது மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நீங்க கேட்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்கள் வந்து நம்மளுடைய வீடியோவில் நம்ம சேனல்லே போட போகிறோம், சரிங்களா? சரி, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான பதிவை பார்க்க போகிறோம், செவ்வாய் பகவானை பற்றி. நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்லே செவ்வாயை பற்றி பேசியிருக்கோம். அது வேறு பரிமாணம், வேறு கோணத்தில் பேசினது. இது இதுவும் வேறு கோணத்தில் பேச போகிறது. ஓகே, செவ்வாய் பகவான் சார் உங்களுக்கு நல்லா தெரியும். செவ்வாய் மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி, மகர ராசியில் உச்சம் பெறக்கூடிய மனிதர், கடகத்தில் நீச்சம் பெறக்கூடிய மனிதர். சரி, இந்த செவ்வாய் மிதுனம் கன்னியில் பகையும், ரிஷபம் துலாமில், நல்லா பார்த்துங்க, இந்த ரிஷப துலாமில் சமமும், சிம்மத்தில் அதி நட்பும், தனுசு மீனத்தில் நட்பும், மகரத்தில் உச்சமும், கும்பத்தில் சமம் அப்படிங்கிற ஒரு பகுதியில அவர் வந்து அடைவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா பார்த்துங்க, இது செவ்வாயுடைய இயற்கையான குணம். இது விதி, இதுக்கு விதி விலக்குகளும் நிறைய இருக்கு. சரி, உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கன்னியில புதன் செவ்வாய் இருக்கிறார். அதற்கு நேர் ஏழாம் இடமான உம் மீனத்துல வந்து குரு வந்து பாக்குறாருன்னா இங்க பகை பெற்ற செவ்வாயுடைய தசை மாதிரி இங்க நடக்காது. செவ்வாயின் காரகத்துவமும் அந்த லக்னத்தினுடைய ஆதிபத்திய பலனும் இங்க மிக சிறப்பான ஒரு முறையா கண்டிப்பா நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, செவ்வாயை பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். செவ்வாய் வந்து மிருகசீரிட நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் நம்மளுடைய அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சொந்தக்காரர். செவ்வாய் வந்து எதிரியா நினைக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா புதனையும் சனியையும் அவர் அப்படிதான் நினைப்பார். மீதி மற்ற கிரகங்களோடலாம் அவர் வந்து போயிடுறார். சுக்கிரன் எல்லாமே கூட அவருக்கு சமம் தான், பகை கிடையாது. சரி, இந்த செவ்வாயை பத்தி பார்க்கலாம். செவ்வாய் சகோதர காரகன். நல்லா புரிஞ்சுங்க, செவ்வாய் சகோதர காரகன், பங்காளி காரகன். சரிங்களா? சகோதர காரகன், பங்காளி காரகன், பெரிய ஜமீன்தார், நில சுவாதாரன்னு சொல்லுவாங்க, மிராஸ்தார், இவங்க எல்லாமே செவ்வாயுடைய அமைப்புல இருக்கிறவங்க. கோபக்காரவங்க, மருத்துவம், இராணுவம், பொறியியல், இன்ஜினியரிங், கட்டிடம், சரிங்களா, safety officer, uniform services, khaki colour shirt dress பண்ணிட்டு போய் வேலை பார்க்கறது, மற்ற எந்த கலராக இருந்தாலும் யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யறது, ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக அவங்களுடைய இது அமைப்பு இருக்கிறது. உடல் நில உடல்ல வந்து கச்சுன்னு வச்சுக்கிறது, சும்மா நச்சுன்னு சேப்பாக வச்சுக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, மற்ற விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் பகவானுக்கு மிகுந்த உகந்த ஒரு விஷயம். செங்கசூளை வச்சு நடத்துறது, இதெல்லாமே அவருக்கு, இதெல்லாம் அவருடைய தொழில்கள். இந்த கிரகங்கள் வளர்த்தா இதுதான் அமைப்பு இருக்கும். அப்புறம் விவசாயம் சார், பூமிக்கு கீழே விளையக்கூடிய அத்தனை செவ்வாய் தான் சார். அப்போ இந்த செவ்வாய் பகவானை பத்தி நமக்கு ஒரு நல்ல புரிதல் வேணும். உண்மையிலும் செவ்வாய் தோஷங்கிற ஒரு விஷயமெல்லாம் இல்லவே இல்லை, ஓகேங்களா? செவ்வாய் தோஷமே இல்லை. ஒருத்தருக்கு அஞ்சாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் இருக்கு, அது ஒரு செவ்வாய் தோஷத்தை விட அது அஞ்சு மடங்கு மோசமான பலனை தரும். நான் மறுபடியும் சொல்றேன், செவ்வாய் தோஷம் இல்லை, நீங்க நினைக்கிற செவ்வாய் தோஷத்தை விட அது அஞ்சு மடங்கு ஒரு மோசமான பலனை கொடுத்துரும். குருவின் தொடர்பு, சுக்கிரனின் தொடர்பு, குருவின் இணைவு, சுக்கிரனின் இணைவு, பௌர்ணமி சந்திரன், வளர்பிறை சந்திரனின் தொடர்பு இல்லாமல் இந்த செவ்வாயால முழுசமா யோகத்தை கொடுக்க முடியாது. இந்த அமைப்பு தான். சரி, அதுக்கப்புறம் முருகப்பெருமான். முருகப்பெருமான் செவ்வாயுடைய இஷ்ட தெய்வம் வந்து முருகன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைரியம், ஒரு இடத்துக்கு தைரியமா போறது, ஊர் விட்டு ஊர் போறோம், ரொம்ப தைரியமா இருக்கிறது, நடுராத்திரில நடக்கக்கூடிய விஷயம், இதெல்லாமே செவ்வாய் தான். தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், கீர்த்தி, புகழ், இது அத்தனையுமே செவ்வாய் தான் சார். அப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலகீனமா இருக்கும்போது இந்த விஷயமெல்லாம் கிடைக்காது, அல்லது தடைப்பட்டு கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். இவர் ஒரு ஜோ ஜாதகத்துல எந்த பாகத்துல இருக்கலாம் அப்படின்னா மூன்று ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் மிகப்பெரிய யோகம், பத்துல திக்பலம் அடைவார். நல்லா பாத்துங்க, மூன்று ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் மிகப்பெரிய யோகம், நன்கு ஒரு மிகப்பெரிய தனலாபத்தை எல்லாம் பொருள் நில நிலத்தை மூலியமா செவ்வாயின் காரக விஷயங்களில் நமக்கு நன்மையை கொடுத்து விடுவார் அப்படின்னா. ஓகே, சரி. அதுக்கப்புறம் இவர் எந்தெந்த இடமெல்லாம் இவருக்கு சொந்தமான இடம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்லி ஆகணும். தலை செவ்வாய், தலை சூரியனாலும் தலையில ஏற்படக்கூடிய காயம் செவ்வாய். அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவம், காவல்துறை, இராணுவம், ரத்தம், நிலம், நிலபலம், செங்கல் சூளை, விவசாய பணிகள், வாகனம், முருகன் சம்பந்தப்பட்ட பெயர்கள், உயரமான இடம், கோபம், அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய தன்மை, வாஸ்து ஜோதிடம், நிலக்கிழார், மிராஸ்தார், துவரம் பருப்பு, ரியல் எஸ்டேட் தொழில், இது எல்லாமே செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய தொழில்களை கொஞ்சம். அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இந்த செவ்வாய் எந்த கிரகத்தோடு இணையுதோ அதற்கு என்ன பலன் பார்த்துக்கலாம். தலைப்பே அதுதான், செவ்வாயுடன் இணையும் கிரகங்கள் என்ன பலனை தரும். இதுதான் இந்த வீடியோவுடைய தலைப்பு. ஓகே, சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தா சார், இது வந்து மூல நூல்களை எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, சிறு வயதிலேயே ஒரு பெண் வந்து ஆஹ் ஒரு மாதிரியான பலன் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லை சார். நம்ம நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை வந்து ஆய்வு செஞ்சிருக்கோம், பார்த்துருக்கோம். நம்ம பார்த்த ஜாதகத்துல ஒரு சதவீதம் கூட அந்த பலன் வந்து ஒத்து வரல. ஆனா ஜீரோ பாயிண்ட் டூ சதவீதம் ஜீரோ பாயிண்ட் டூ சதவீதம் பர்சன்டேஜ் இது வந்து ஒத்து வந்திருக்கு. ஒரு ஒரு கேள்விக்கு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தொன்பது சதவீதம் எல்லாருமே நல்லதுன்னு சொல்லி ஒரு சதவீதம் கெட்டதுன்னு சொல்ற போது அந்த ஒரு சதவீதம் கெட்டதை எடுத்துட்டு நம்ம பேச முடியாது சார். அப்ப தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இதுல நன்மை இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சூரியன் செவ்வாய் சேர்வது இது தோஷம் அல்ல, ரெண்டு பேரும் நட்பு. ஆனா இவர்கள் உடல் எப்பவுமே ஹீட்டா இருக்கும். இது பெண்கள் ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை ரீதியா பிரச்சனை இருக்கும், யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும், இந்த மென்சஸ் பீரியட்ஸ் டேட்ஸ் வந்து ரொம்ப கேப்பு கேப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தை வழி தொழில் தொழில் மூலம் முன்னேற்றம் அடையலாம். அப்பா பார்த்த தொழில அந்த குழந்தையும் இருந்து இந்த ஜாதகம் இருந்து முன்னேறி வந்திருக்கலாம் அப்படின்னு. நிறைய நிலப்புலத்துக்கு ஒரு சொந்தக்காரராக இருந்திருக்கலாம் சூரியனும் செவ்வாயும் இருக்கிற அமைப்பு. சரிங்களா? இந்த சூரியன் செவ்வாய் இருந்தாவே எந்த ஜாதகத்துல இருக்கோ அவங்க அந்த ஜாதகரோட கூட பிறந்தவங்க வந்து நிறைய ஆண்கள் இருப்பாங்க, ஒரு நாலஞ்சு பேராவது இருப்பாங்க பாருங்க. அந்த அமைப்புல வந்து இந்த அமைப்பு வந்து சொல்லலாம். சூரியன் செவ்வாய் சேர்வது ஒரு பெரிய தோஷமெல்லாம் கிடையாது சார், நன்மை தான். சரி, சந்திரனும் செவ்வாயும் சேர்றது இது சந்திர மங்கள யோகம் சார். சந்திரனின் நிலைக்கேற்ப இந்த செவ்வாயுடைய கவனம் வேலை செய்யும். ஏன்னா பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன், பக்கத்துல அதுக்கு அடுத்த சூரிய மண்டல பாதையில இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்ப அந்த செவ்வாயை அதிகமாக சுபத்துவப்படுத்தக்கூடிய கிரகம் சந்திரன் தான். அதன் பிறகுதான் சுக்கிரனும் சரி குரு பகவானும் சரி அந்த அமைப்புல வந்து நமக்கு வருவாங்க. அப்போ சந்திர மங்கள யோகம் இந்த அமைப்புல தான் சார் உருவானது.
செவ்வாய்ங்கிறது கோபம், காட்டு தீ, நெருப்பு. இந்த நெருப்பு மேல சந்திரங்கிறது தண்ணி. அந்த தண்ணீர் ஊற்றும் போது என்ன பண்ணும்? அந்த நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்ப செவ்வாய் வேகமா இருக்கிறாருன்னா அங்க சந்திரன் கூட இருக்கிறாருன்னா அந்த வேகத்தை அவர் கட்டுப்படுத்துறாருன்னு அர்த்தம். இங்க சந்திரனுடைய வேக, செவ்வாயுடைய வேகத்தை சந்திரன் கட்டுப்படுத்தி தான் வேகப்படப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் வச்சிரும். சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருப்பது சந்திரமங்கல யோகம். இடம் வாங்குறது சார், வீடு நிலவலம்லாம் கட்டுறது, ஓகேங்களா, தோட்டத்தை பராமரிப்பு பண்ணக்கூடியது, அப்புறம் மின்சாரம் சார்ந்த அனு யோகங்களை வந்து மிக எளிதில் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கெல்லாம் சோலார் போட்டு அந்த சோலார்ல <clears throat> மானியமெல்லாம் வாங்கி அனுபவிக்கிறாங்க பாருங்க சார், அவர்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு கண்டிப்பா இன்னைக்கு இருக்குது. சரி, அதுக்கப்புறம் விவசாய நிலங்கள் கண்டிப்பாக இருக்கும். தாய் மகன் உறவு கருத்து வேறுபாடு வரும். சந்திரனும் செவ்வாய் இருக்கும்போது தாய்க்கும் மகனுக்கும் இருக்கிற உறவுல வந்து கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, புதனும் செவ்வாயும் இணையுது. செவ்வாயுடன் புதன் இணைகிறாருன்னு வச்சுங்களேன், கல்வியா செல்வமா அப்படிங்கிற ஒரு வீரமாங்கிற ஒரு கேள்விக்கு இங்க பதிலே இல்லாம போயிடும். ஒன்று இருந்தால் இன்னொன்று இல்லாமலே போயிடும். அப்போ புதனும் செவ்வாயும் செய்யறது ரெண்டுமே பகை கிரகங்கள். செவ்வாய் வந்து உடல் உழைப்புக்கு சொந்தக்காரரு, வீரியத்தோடு இருக்கக்கூடிய ஆளு, முரட்ட ஆளு, எவ்வளவு பெரிய வேலைனாலும் அசால்ட்டா செய்யக்கூடியவர், தைரியம் உள்ளவர். ஆனா புதன் அப்படி இல்லை சார். உக்காந்த இடத்துல இருந்து ரொம்ப சாஃப்டான முறையில தொழில் பார்க்கக்கூடிய கிரகம். இந்த ரெண்டு கிரகம் இணையும் போது பாத்தீங்கன்னா அங்க கல்விக்கும் செல்வத்துக்கும் ஆஹ் வீரத்துக்கும் ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒண்ணுதான் சார் நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும் ரெண்டு கிடைக்கும், ஆனா மூணு யாருக்கும் கிடைக்காது. ஓகே, எவ்வளவுகள் திறமைகள் இருந்தாலும் புகழ் குறைவாகத்தான் சார் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி crime, cyber, cyber department, crime branch இதிலெல்லாம் இவங்க வந்து வேலையில் இருப்பாங்க. அதுவும் உண்டு. புதன் செவ்வாய் செய்கிறவங்க வந்து சைபர் கிரை சைபர் கிரைம்லேயோ அந்த மாதிரி இந்த நுண்ணறி பிரிவு காவல்துறையில வந்து வேலை செய்வாங்க. மாமன் உறவு வந்து சிறப்பாக இருக்காது. மாமன் இருந்தாலும் ஒரு ஒரு அவரால் எந்த பயனும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஆயிரும். அதே மாதிரி காளிமனையில ஒரு பிரச்சனையை கொடுத்துரும் எந்த அமைப்பு? இந்த செவ்வாயுடன் புதன் இணையும் போது. சரி, அப்புறம் இந்த செவ்வாய் பகவானோட குரு இணையிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகம் நட்பு கிரகம் சார். மிக சிறப்பான ஒரு அமைப்பு இது. ஓகேங்களா? அப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கும். முருகன் மேல பெரிய அடிமையா இருப்பாங்க சார். முருக பக்தரா இருப்பாங்க. பட்டையை போட்டுக்கிட்டு ஏதாவது சொன்னீங்கன்னா முருகா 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 முருகான்னு சொல்லுவாங்க. அதிகமா இவங்களுக்கு முருகனுடைய பேர் இருக்கிறவங்க தான் அவங்களோட அதிக தொடர்புல இருப்பாங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்கள சார் பழனிக்கு வாங்க சார் போகலாம் அப்படின்னா உடனே வந்துடுறேன் சார் அப்படிம்பாங்க. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம முருகன் மேல சரியான ஒரு பாசமா இருப்பாங்க.
ஓகேங்களா? இது வந்து ஒரு சிறப்பான ஒரு யோகம். அதே மாதிரி இவங்களுக்கு நிறைய செல்வங்கள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். இதெல்லாம் நல்ல அமைப்பு. அதே மாதிரி நிலபுலங்களை கட்டி ஆளக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு மருத்துவ செலவும் உண்டு. குழந்தைங்களுக்கு மருத்துவ ரீதியாக செலவு உண்டு. அல்லது இவங்க குழந்தைய மருத்துவர் ஆகலாம், அல்லது இவங்க குழந்தைய டாக்டர் ஆகலாம், அல்லது இவங்க குழந்தைய பார்த்தீங்கன்னா ஒரு பிசியோதெரபிஸ்ட் ஆகலாம், அல்லது காவல்துறையில உயர்ந்த இடத்துல அதிகாரமிக்க இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்போ குருவும் செவ்வாய் செவ்வாயுடன் குரு இணைவது வந்து பார்த்தீங்கன்னா நன்மை நன் நன்மை. இதுல செவ்வாய் திசை வந்துச்சுன்னா நன்மையோ நன்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாயுடன் சுக்கிரன் இணைகிறார். செவ்வாயுடன் சுக்கிரன் என்பது சுக்கிரனானே கலத்திரம், காமத்துக்காரரு, எல்லா சுகபோகங்களையும் குறி குறிக்கக்கூடிய ஆளு, லக்ஸுரி லைஃப். இந்த சுக்கிரன் வந்து செவ்வாயோட இணையும் போது அதீத அன்பும் அதீத உணர்வும் இருக்கும். உணர்வுனா நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிருகு மங்கள யோகம்னு சொல்றாங்க. இது வந்து நன் மிகப்பெரிய நன்மை சார். மனைவியால் யோகம் இருக்கும். மனைவி மனைவி வந்து குடும்பத்தை நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா அணிகலன் அணிகலன் நிறைய ஆடை அணிகலன்னா நிறைய வாங்கி வச்சிருப்பாங்க. நல்ல வீடு உண்டு, வாகனம் உண்டு. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செஞ்சோம்னா இவங்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். எப் எப்படிங்க? செவ்வாயோட சுக்கிரன் இணையும் போது. சரி, இந்த செவ்வாயுடன் சனி இணையும் போது இதுதான் சார் மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட். செவ்வாய் சனி இணைஞ்சிருக்கு சார், போராட்டம், கிரக யுத்தம், பங்காளி பிரச்சனை இருக்கும், நிலத்தடி பிரச்சனை இருக்கும், குலதெய்வத்துல பிரச்சனை இருக்கும். சகோதரனுக்கு நீங்க செருப்பு வாங்கி தானம் கொடு கொடுக்கறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நடப்பயணம் போகணும், நிலத்தால் பிரச்சனை வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செவ்வாய் சனி போராட்டம் இருக்கும். சொத்து பிரச்சனை கண்டிப்பாக உண்டு சார். அது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையாக போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க முருகப்பெருமான் பெருமானுக்கு மாலை அணிவிச்சு நடைபயணமாக போய் முருகனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, அதுலேயும் பழனி மாலை முருகனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் சனி பிரச்சனைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பழனியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அத்தனை விஷயத்தையும் சரி பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக வந்து தருவார். அனுபவ ரீதியாக இதை நம்ம வாடிக்கையாளர்கிட்ட சொல்லி இது சக்சஸ் பண்ண பரிகாரம் எதுங்க? இந்த செவ்வாயுடன் சனி இணைஞ்சிருக்கும் போது முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு மாலை போட்டுட்டு விரதம் இருந்து காலில் செருப்பு இல்லாமல் பழனி பாத யாத்திரை போயிட்டு வரும் வந்தோடனே நிறைய பேருக்கு வந்து அந்த சொத்து பிரச்சனை எல்லாம் இருந்த இடம் தெரியாம காணா போயிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெளிவாக சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுவுடன் இந்த செவ்வாய் இணையும் போது என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சொத்து, வீடு, நிலம் இதுல நீளமாக இருக்கும். வீடு இருந்தா ஒரே வளர்த்தியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு தோட்டம் இருக்கு அப்படின்னா தோட்டம் ரொம்ப லாங்கா இருக்கும். இரநூறு மீட்டராவது ரோடு பேஸ்லயே இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஒரு சொத்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தாத்தா நிறைய செல்வத்தை வந்து சம்பாரிச்சு வச்சிரு வச்சிருந்திருப்பார். எப்படி? நிலபுலத்தால, காசால. ஓகேங்களா? ஏன்னா செவ்வாயும் தனக்காரகன் தான். சரிங்களா? அப்ப காசு நிறைய சேர்த்து வச்சிருப்பாரு. இடம் விட்டு இடம் ஒரு ஊரை விட்டு ஒரு ஊர் தாத்தா பெயர்ந்து வந்து இங்க நிலபலம் வாங்கி அதன் மூலம் நிறைய வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி அங்க வந்து தன்னுடைய நிலையை வந்து நிலைநிறுத்தி அதன் பிறகு வாழ்ந்தவராக இருப்பார். யாருங்க சார்? இந்த தாத்தா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுடைய வீட்டுல இருக்கு, இந்த அமைப்பு இருக்கிறவங்களுடைய வீட்டுல இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு மூணு திருமணம் செஞ்சவங்க இவங்க வீட்டுல இருப்பாங்கன்னு அர்த்தம். அல்லது சில கூட பிறந்தவங்க யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை இருக்கும், திருமணம் ஆகாமலே இருந்திருக்கும், குழந்தை இல்லாம இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இந்த அமைப்புக்கு வந்து சொல்லலாம். ராகு செவ்வாய் இணைவது வந்து நன்மை அல்ல. ஓகே, செவ்வாயுடன் கேது இணைவது இது வந்து சார் அருமையான யோகம். இது வந்து என்னை என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜியை வந்து இதை வந்து சூட்சும உழுவுனே சொல்றாரு. ஆனா இந்த இந்த இணைவுல செவ்வாய் திசை வந்தா நன்மையும் கேது திசை வந்தா நன்மை அல்லாத ஒரு விஷயத்தையும் கொடுத்துரும். அப்போ செவ்வாயுடன் கேது இணையும்போது சூட்சும வலுவடைஞ்சு சகோதரத்துல சகோதர வழியில ஒரு விரக்தியை கொடுத்துரும். தொழிலில் வந்து தடை செஞ்சு ஒரு பாதிப்பை கொடுத்து அதன் பிறகுதான் வெற்றியை வந்து கண்டிப்பாக தரும். ஆனா தோல்வியை தராதுன்னு நான் எந்த இடத்துல சொல்லலை. ஒரு தடையை ஒரு பிரச்சனையை கொடுத்து அதன் பிறகுதான் வெற்றியை வந்து தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சிறிய நிலங்கள், சிறிய சொத்து, சிறிய வாகனங்கள் இதெல்லாமே கொண்டு வந்து வரும். எதுங்க? இந்த செவ்வாயுடன் கேது சேரக்கூடிய அமைப்பு. இவங்க வந்து எனக்கு அவ்வளோ இடம் இருக்குது, எனக்கு இவ்வளோ வாகனம் இருக்குது, இவ்வளவு சொத்து இருக்குது அப்படின்னு யார்கிட்டையும் பந்தா பண்ணக்கூடாது. அப்படி பந்தா பண்ணினாங்க அப்படின்னா இவங்களுடைய சொத்தை கேது அவருடைய அமைப்பிலேயே எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, வாடிக்கையாளர்களே, செவ்வாய் மற்ற கிரகங்களோடு இணையும் போது என்ன பலன் தரும் அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். வழக்கம் போக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை போட்டிருக்குங்க. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோகளுக்கு நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.